அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கூடிய விரைவில் அந்த விஷயங்கள் அனைத்துமே அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் எப்பயுமே காசு நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி நம்மளுடைய வீட்டில் செய்வது, என்ன கிழமையில் செய்வது, மேலும் வெள்ளிக்கிழமையில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நிறைய விதமான மாற்றத்தை அந்த அம்மன் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அது 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவர்களை நீங்கள் நேரில் போய் தான் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணாவே போதும், உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்குமே 24 மணி நேரத்தில் சொல்யூஷன் கிடைச்சிருங்க. தினமும் ஒவ்வொரு வகையான கஷ்டங்கள் அனைவருக்குமே வந்து கொண்டு தான் இருக்குது. அதுலேயுமே நிதி நிலைமை சார்ந்த கஷ்டங்கள் அனைவரையும் வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிகம் கடன் பிரச்சனை உள்ளவங்க எப்படி இந்த கடன் பிரச்சனையை சரி செய்வது என்று ஒவ்வொரு நாளுமே சரியாக சாப்பிடாமலும் சரியாக தூங்காமலும் கவலைப்படுவாங்க. மேலும் இந்த பிரச்சனை தீர ஏதாவது ஒரு நல்ல வழி பிறக்காதா அப்படின்னு நினைப்பவங்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு உதவிடும் வகையில தான் நம்ம பணம் கஷ்டம் தீர வெள்ளிக்கிழமை மற்றும் சில கிழமைகளில் செய்யக்கூடிய சில பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு முழுமையாக புரியுங்க. வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று எடைக்கு எடை பச்சரிசியை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரமும் கூட உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோடு பச்சரிசி மாவுடன் வெல்லம் கலந்த குலதெய்வ கோவிலில் எறும்புகளுக்கு உணவளிக்க வேண்டும். இப்படி எறும்புகளுக்கு உணவளிப்பதன் மூலமாக உங்களது கடன் பிரச்சனைகள் தீர்ந்து பண வருகை அதிக அளவில் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பட்டு சாற்றி பொங்கல் வைத்து படையல் போட்டால் கடன் தொல்லையிலிருந்து கூடிய விரைவில் உங்களால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிக்குள்ளே எழுந்து குளித்து விட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களை வழிபடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை காலை உங்கள் வீட்டு பூஜைகளை முடித்து விட்டு சிறிதளவு சர்க்கரையை உங்கள் வீட்டு வாசலில் தூவி விடுங்க. இப்படி செய்வதால் எறும்புகள் பூச்சிகள் அதனை சாப்பிடும். அதன் மூலமாக உங்கள் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது பரிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார வாரம் சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட உங்கள் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனியின் பிடியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஏழரை சனி நடப்பவர்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சனியுடன் தாக்கம் உங்களுக்கு சற்று குறைவாகவே இருக்கக்கூடும். அதே போல் சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்த செய்யுங்க. அஞ்சாவது பரிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொள்ளு தானம் செய்ய வேண்டும். அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று பிள்ளையார் கோவிலில் யமகண்ட நேரத்தில் கொள்ளு தானம் செய்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே கூடிய விரைவில் அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பரிகாரம் 6ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிள்ளையாருக்கு வெற்றிலை மாலை வாங்கி போடுவதன் மூலமாக கூட உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏழாவது பரிகாரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ப்பிறை அன்று திருதியை திதி அன்று அன்னதானம் செய்வதன் மூலமாக கடன் பிரச்சனை சரியாகும். ஒவ்வொரு மாதமும் இதனை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாங்க. அதே போல் பரிகாரம் 8ல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மல்லிகை பூவால் மாலை சாற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே காணாமல் போகும். மேலும் பரிகாரம் 9ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி அல்லது அனுஷம் நட்சத்திர நாட்களில் உங்களுடைய கடன் தொகையின் அசலை ஒரு பகுதியை அடைப்பதன் மூலமாக கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. பரிகாரம் 10ல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் கடனை அடைக்கலாம். அதே போல் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியிலும் தங்களது கடனை குளிகை நேரத்தில் திருப்பி கொடுப்பதால் கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொல்லப்பட்ட 10 பரிகாரமும் கரெக்டாக உங்களால் முடிந்த ஏதோ ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலுமே அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தீர வெள்ளிக்கிழமை அன்று என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த அம்மன் நிகழ்த்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாளாகவும் மகாலட்சுமி தாயாருக்குரிய தினமாகவும் கருதப்படுது. பிற நாட்களை காட்டிலும் கூட இந்த நாள் புனிதம் நிறைந்ததாக சொல்லப்படுது. எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னா அது வெற்றியில் மட்டுமே முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நல்லதொரு தொடக்கத்திற்கு உகந்த கிழமையாக தான் வெள்ளிக்கிழமை பார்க்கப்படுது. செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அதே போல வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்துவிட செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ்கள் கொண்டு அர்ச்சிக்க தன லாபங்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வங்கள் சேரும். மேலும் இன்று மாலை வேளையில சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்திகள் இருந்தால் விலகி ஓடும். அதோடு மட்டுமல்லாம வீட்டில் நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே புத்துணர்ச்சிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று 11 தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். இதே போல அரச மரத்தை 11 முறை சுற்றி வருவதால் மிக சிறப்பான நற்பலன்களும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் குபேர விளக்குல தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனின் அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பது மிக விசேஷமானதும் கூட. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லக்ஷ்மி, முருகர், சுக்ரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒரு இணங்க பெற முடியும். மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை வெள்ளிக்கிழமை. அன்று தாயாரின் அம்சமாக விளங்கும் உப்பை நம் வீட்டில் வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாம நமது வீட்டிலும் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தின் கடவுளும் பல்வேறு இன்னல்களை போக்கக்கூடிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் துணைவியான மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லி வழிபட சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம வெள்ளிக்கிழமை அன்று என்ன விஷயங்கள்லாம் செய்தால் பணம் கஷ்டம் நமக்கு தீரும், மேலும் வெள்ளிக்கிழமை அன்று எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம பதிவிடுங்க.
நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களிடம் வந்து சேரும்.